நண்பர்கள் அனைவருக்கும் நமது மேடையின் நல்வணக்கம். நண்பர்களே, நமது மேடையில் இன்று நாம் பேச இருப்பது திமுக அமைச்சர் ஒருவரின் ஆபாச பேச்சு குறித்தும், அந்த ஆபாச பேச்சை பேசிய பிறகு எழுந்த கண்டனங்கள் குறித்தும், அப்படி கண்டனங்கள் எழுந்த பிறகு திமுக எடுத்த கண்துடைப்பு நடவடிக்கை குறித்தும் தான் இந்த காணொளியில் பேச இருக்கின்றோம். அந்த அமைச்சர் யார், என்ன பேசினார், அந்த பேச்சிற்கு திமுக எடுத்த அந்த கண்துடைப்பு நடவடிக்கை என்ன என்பதெல்லாம் இந்த நேரத்திற்கெல்லாம் உங்கள் அனைவருக்கும் தெரிந்திருக்க வாய்ப்பு இருக்கிறது. என்றபோதும் ஒருவரின் பேச்சு குறித்து ஒரு கருத்தை நாம் இங்கே பதிவு செய்யும் பொழுது சம்பந்தப்பட்ட அந்த பேச்சையும் இங்கே பதிவு செய்வதுதான் சரியாக இருக்கும் என்கின்ற காரணத்தால் அந்த ஆபாச அமைச்சருடைய பேச்சையும் நமது மேடையில் இங்கே உங்களுடைய பார்வைக்காக பதிவு செய்கின்றோம். இந்த பேச்சு ஒரு ஆபாசமான, கீழ்த்தரமான, ஏற்றுக்கொள்ள முடியாத, அருவருக்கத்தக்க அசிங்கமான பேச்சு. அப்படி ஒரு பேச்சை நமது மேடையில் நாம் பதிவு செய்வதையே வெட்கக்கேடாக கேவலமாகத்தான் நினைக்கின்றோம். என்றபோதும் ஒரு கருத்து குறித்து பேச நாம் முற்படும் பொழுது அந்த கருத்திற்கு அடித்தளமாக இருந்த அந்த பிரச்சனை குறித்தும் இங்கே நாம் பதிவு செய்ய வேண்டியது நம்முடைய கடமையாக இருக்கிறது என்கின்ற ஒரே காரணத்திற்காகத்தான் அந்த ஆபாச அமைச்சர் அவர்களுடைய பேச்சை உங்களுடைய பார்வைக்காக நமது மேடை பதிவு செய்கிறது.
அதில் சொல்லுவோம், ஒருத்தன் தப்பாக நினச்சிக்காதீங்க மகளிர், ஒரு விலை மாதவியின் வீட்டுக்கு ஒருத்தன் போகிறான். போகும்போது அங்கே அந்த அம்மா கேட்குது, நீ பார்த்து நீங்கள் சைவமா வைணவமா அப்படின்னு கேட்குது. அவனுக்கு ஒன்றும் புரியல. அவன் பணம் எவ்வளோ அஞ்சு கொடு பத்து கொடுன்னு கேட்டான்னா ரைட்டு, என்னடா இங்கே வந்திருக்கிறோம் நாம ஒரு விலை மாது வீட்டுக்கு நம்மளை வந்து சைவமா வைணவமான்னு கேட்குறாங்க அப்படின்னு கேட்டான். அந்த அம்மா சொல்லிச்சான், என்னம்மா ஒன்றும் புரியலையே அப்படின்ட்டான். ஒன்றும் இல்லை, சைவம்னா இப்படி வைணவம்னா இப்படின்னுச்சான். ஒன்றும் புரியல, சைவம்னா இப்படி வைணவம்னா இப்படி, ஒன்றும் புரியல. என்னவா சொல்கிற இதுன்னு அது தெய்வம் விபூதி இது தானே, அதில் என்ன இருக்குது அப்படின்னா, இல்லை சைவம்னா படுத்துக்கிறது, வைணவம்னா நின்றுங்கிறது, நின்னுங்கன்னா அஞ்சு படுத்தா பத்து தான். இதெல்லாம் இப்போ அந்த அடல் சொல்லி பட்டிமன்றத்தில் நாங்கள் பேசி பேசி இந்த திராவிட இயக்கத்தினுடைய கொள்கைகளை பரப்புவதற்காக எடுத்துக்கொண்ட நடவடிக்கைகள். அப்போ இதுக்கு நான் சொன்ன மாதிரி ராமகிருஷ்ணன் இதுக்கு டிக்கெட்டு போட்டு அங்கே நடத்தினார் பாருங்க, அதையெல்லாம் என்னுடைய வாழ்நாளில் மறக்க முடியாத நிகழ்வுகள்.
காணொலியை பார்த்த உங்கள் அனைவருக்கும் தெரிந்திருக்கும் அந்த ஆபாச அமைச்சர் யார் என்று. ஆம், இந்த அமைச்சர்தான் கொஞ்ச நாள் முன்பு பெண்களை ஓசி டிக்கெட் என்று கேலி செய்தவர். ஆம், இந்த அமைச்சர்தான் கொஞ்ச நாள் முன்பு ஒரு பெண்மணியை மேடையில் வைத்தே நீ எசிதானம்மா, எசிதானே நீ என்று மிக கேவலமாக பேசியவர். இப்படி இவருடைய ஆணவமான ஆபாசமான பேச்சிற்கு தனியாக ஒரு புத்தகமே போடலாம். அந்த அளவிற்கு ஒரு மோசமான அருவருக்கத்தக்க பேச்சுகளை தொடர்ந்து பேசிக்கொண்டிருப்பவர் தான் இந்த Ponmudy. இப்படி ஒரு நபரை tamilnadu டினுடைய முதலமைச்சர் தன் அமைச்சரவையில் வைத்துக் கொள்ள வேண்டிய கட்டாயம் என்ன? நன்றாக சிந்தித்து பாருங்கள். இவ்வளவு கேவலமான கீழ்த்தரமான ஒரு பேச்சு, ஒரு பேச்சுக்கிடையே ஒரு உதாரணத்தை சொல்ல முற்படும் பொழுது இந்த வீட்டிற்கு போனவன் பட்டையா நாமமா என்று கேட்டானாம் என்கின்ற வகையில் அவர் பேசியிருந்தால் கூட தவறென்றாலும், அப்படி கேட்டிருந்தால் கூட, அப்படி அதை சுட்டி காட்டியிருந்தால் கூட ஒரு பேச்சோட பேச்சாக அதை சுட்டி காட்டியிருக்கிறார் என்ற அளவில் அதை நாம் எடுத்துக்கொள்ளலாம். இந்த காணொலியை பார்க்கின்ற ஒவ்வொருவருக்கும் தெரியும். அந்த ஆபாச அமைச்சர் பேசிய காணொலியை பார்த்த ஒவ்வொருவருக்கும் நன்றாக தெரியும் அவர் அந்த விஷயத்தை எவ்வளவு உள்நோக்கத்தோடு எவ்வளவு கீழ்த்தரமாக அந்த பட்டை அந்த நாமம் என்பதை மீண்டும் மீண்டும் சொல்லி சிலாகித்து அந்த விஷயத்தை அங்கே பதிவு செய்கிறார். அப்படி என்றால் அந்த ஆபாச அமைச்சருடைய நாடி நரம்பு இரத்தம் சதை என அத்தனையிலும் ஆபாசம் ஊறிப்போயிருக்கிறது என்பதுதானே அர்த்தம். எப்படி ஒரு அமைச்சரால் ஒரு ஒலிபெருக்கியில் அங்கே எப்படியெல்லாம் பேச முடிகிறது? அங்கே இருக்கின்ற பெண்களிடம் இந்த லட்சணத்தில் மகளிர்கள் கோபித்துக் கொள்ளக்கூடாது என்று ஒரு கருத்தையும் அங்கே சேர்த்து சொல்கிறார். அதெல்லாம் பரவாயில்லை, இந்த கேடுகட்ட அமைச்சர் இப்படி ஒரு கேவலமான கீழ்த்தரமான பேச்சை பேசிவிட்டு கடைசியாக சொல்கிறார், இப்படியெல்லாம் பேசித்தான் இந்த திராவிட இயக்கத்தை வளர்த்தார்களாம். அட பாவிகளா, திராவிட தலைவர்கள் உங்களை மன்னிப்பார்களா? நீங்கள் ஏற்கனவே திராவிட மாடல் என்று சொல்லி திராவிடத்தினுடைய தனித்தன்மையை கெடுத்து கொண்டிருக்கின்றீர்கள். திராவிடத்தை எல்லோருக்கும் பகிர்ந்து கொடுத்து தமிழர்களுடைய தலையாய கருத்தை நீங்கள் பின்னுக்கு தள்ளுகின்றீர்கள். திராவிடம் என்பது தமிழனுடைய சொத்து. திராவிடம் என்பது ஒரு கருத்தியல். அந்த கருத்தியலை தமிழன் தான் பேசினான், தமிழன் தான் முன்னெடுத்தான், அது தமிழனுக்கு சொந்தமானது. நீங்கள் இங்கே வந்தேரிகளாக உள்ளே வந்து தமிழர்களை ஆள்வதற்கு, இங்கே வாழ்வதற்கு அந்த சொல்லை ஏதோ அது கன்னடர்கள், தெலுங்கர்கள், கேரளா என அனைவருக்கும் சொந்தமான ஒரு நிலப்பரப்பை போல் நீங்கள் சித்தரித்து விட்டீர்கள் என்பதுதான் உண்மை. ஆனால் திராவிடம் என்ற தத்துவத்திலோ திராவிடம் என்ற கொள்கையிலோ எங்களுக்கு மாற்று கருத்து இல்லை. அந்த கருத்து வேண்டும், என்றும் நிலைத்திருக்க வேண்டும். அதுதான் தமிழனின் கருத்து. தமிழ் கருத்து தான் திராவிட கருத்து, திராவிட கருத்து தான் தமிழ் கருத்து. அது தமிழனுக்கு மட்டுமே சொந்தமான கருத்து. ஆனால் நீங்கள் அதை பரப்புகின்ற முறை வேறு. நீங்கள் அதை உங்களுடைய அந்த எல்லை பரப்பை விரித்து கொள்ள, உங்களுக்கு ஓட்டு அரசியலுக்கு நீங்கள் அதை விரிவுபடுத்தி அதை ஒரு வேறொரு விதமாக கையாண்டுதான் திராவிடம் என்ற வார்த்தைக்கே நீங்கள் ஏற்கனவே ஒரு இழுக்கை ஏற்படுத்தி வருகிறீர்கள். அது ஒரு புறம் இருக்கட்டும். இந்த ஆபாச அமைச்சர் தொடர்ச்சியாக அப்படி பேசி கொண்டிருக்கிறார். இவர் மீது இந்த திமுக தலைமை எடுத்த நடவடிக்கை என்ன? நன்றாக சிந்தித்து பாருங்கள். அன்று ஒருவரை பார்த்து கேட்கிறார் மேடையில் வைத்துக்கொண்டே, நீ எசிதானம்மா, நீ எசிதானே என்று பேசுகிறார். இன்னொரு முறை மேடையில் நீங்கள் எல்லாம் ஓசி பசு என்று பெண்களை அவர்களுடைய மரியாதையை கெடுக்கும் விதமாக பேசுகிறார். இப்படி பல நேரங்களில் ஆயிரம் ரூபாய் கொடுத்தால் ஃபேர் அண்ட் லவ்லி வாங்கி பூசிக்கொள்ளலாம் என்று பேசுகிறார்கள். எவ்வளவுதான் நீங்கள் இந்த பெண்களை, தமிழக தாய்மார்களை கேவலப்படுத்துவீர்கள், கேவலப்படுத்துவீர்கள், அசிங்கப்படுத்துவீர்கள்? ஒரு எல்லை வேண்டாமா? இந்த கேடுகட்ட கேவலமான ஆபாச பேச்சிற்கு tamilnadu டினுடைய பிரதான எதிர்க்கட்சி தலைவரான எடப்பாடியார் அவர்கள் கண்டனம் தெரிவித்திருக்கிறார்கள். மற்ற கட்சிகளை சேர்ந்த தலைவர்கள் என்ன மாதிரியான கண்டனங்களை இங்கே தெரிவித்திருக்கிறார்கள் என்று இந்த நிமிடம் வரை நமக்கு தெரியவில்லை. நாம் அறிந்தவரை திமுகவினுடைய கூட்டணி கட்சிகளாக இருக்கின்ற பெண்ணுரிமை பேசுகின்ற எந்த கட்சிகளும் இதை கடுமையாக கண்டித்ததாக நமக்கு தெரியவில்லை. கண்டித்தால் மகிழ்ச்சி. அது ஒரு புறம் இருக்கட்டும். இந்த கேவலமான இந்த பேச்சை நாம் பாராட்டித்தான் ஆக வேண்டும். அவர் கருணாநிதியின் மகள் என்றாலும் துணிவாக பொன்முடியினுடைய முகத்தில் காரி துப்புவது போல் Kanimozhi அவர்கள் இதை கண்டித்திருக்கிறார்கள். அவர் இந்த பேச்சை எந்த காரணத்திற்காகவும் ஏற்க முடியாது என்று அவர் பதிவு செய்திருக்கிறார். அதற்கு மேல் அவர் பதிவு செய்ய முடியாது. ஏனென்றால் கட்சியில் இருக்கிறார். இந்த அமைச்சர் அவருடைய சகோதரரும் முதலமைச்சருமான ஸ்டாலின் அவர்களுடைய மிக நெருக்கமான அமைச்சர். அதற்கு மேல் அவரால் அதை கண்டிக்க முடியவில்லை. இருந்தாலும் இந்த கருத்தே பொன்முடியின் முகத்தில் காரி துப்பியதற்கு சமம்தான்.
இப்படி ஒரு ஆபாசமாக பேசிய ஒருவரை இந்த நேரத்திற்கெல்லாம் அமைச்சர் பதவியிலிருந்து நீக்கியிருக்க வேண்டாமா? திமுக திமுகவை ஏன் வெறுக்கிறோம் என்றால், இது போன்ற நேரங்களில் கூட ஒரு கண்ணியத்திற்காக, தமிழனுடைய அந்த பண்பிற்காக, நம்முடைய கலாச்சாரத்திற்காக இப்படி பேசுபவர் ஒருவரை நாம் அமைச்சரவையில் வைத்திருக்கக்கூடாது என்கின்ற குறைந்தபட்ச அந்த நேர்மை கூட இவர்களிடம் இருப்பதில்லை. இதற்காகத்தான் நாம் வெறுக்க வேண்டியிருக்கிறது. நன்றாக சிந்தித்து பாருங்கள். இவர் மீது நடவடிக்கை எடுக்கிறார்கள், கட்சி பதவியிலிருந்து நீக்குகிறார்களாம். அப்படி என்றால் அமைச்சர் பதவியில் இருக்கலாமா? நண்பர்களே, நான் என்ன கேட்கிறேன் என்றால், ஒருவர் ஆபாசமாக பேசிவிட்டார் என்று அவரை கட்சி பதவியில் இருந்து நீக்குகின்றீர்கள், ஆனால் அமைச்சர் பதவியில் இருந்து நீக்கவில்லை. அப்படி என்றால் உங்களுக்கு மாண்புமிகு அமைச்சர் என்ற பதவியை விட உங்களுடைய கட்சி பதவி பெரிதா? உங்களுடைய கட்சி பொறுப்பை, அதுவும் ஒரு துணை பொறுப்பை வைத்துக் கொள்ளக்கூட தகுதியில்லை என்றுதானே அந்த அமைச்சரை நீக்கியிருக்கின்றீர்கள். அப்பேற்பட்ட ஒருவரை எப்படி நீங்கள் அமைச்சராக வைத்துக் கொள்வீர்கள்? அப்படி என்றால் உங்களுக்கு இந்த சட்டமன்றம் கீழானதாக தெரிகிறதா? தமிழ்நாட்டினுடைய அமைச்சரவை கீழானதாக தெரிகின்றதா? தமிழ்நாட்டினுடைய அமைச்சர் பொறுப்பு என்பது கீழானதாக தெரிகின்றதா? இந்த சட்டமன்றத்திற்கும் இந்த அமைச்சரவைக்கும் அடித்தளம் அமைத்து கொடுத்த தமிழக மக்களுடைய வாக்கு உங்களுக்கு கீழானதாக தெரிகிறதா? இந்த தமிழக மக்கள் உங்களுக்கு வாக்களித்து நம்பிக்கை கொடுத்து அந்த ஆட்சியை உங்களிடம் ஒப்படைத்து இருக்கிறார்கள். அவர்களை நீங்கள் அவமதித்து கொண்டு இருக்கிறீர்கள். இப்படி ஒரு கேவலமாக பெண்களை பற்றி, அதுவும் பெண்கள் முன்னால் இப்படி பேசிவிட்டு இன்னும் இந்த அமைச்சரவையில் ஒருவர் தொடர்ந்து கொண்டு இருக்கிறார். இப்படி செய்யும் பொழுதுதான் ஒட்டுமொத்த தமிழர்களும் ஒட்டுமொத்த மக்களும் கட்சி வேறுபாடின்றி இந்த விஷயம் வெளிவந்ததிலிருந்து ஒவ்வொருவரும் சொல்லுகின்ற வார்த்தை என்ன தெரியுமா? இந்நேரம் அந்த அம்மா மட்டும் இருந்திருந்தா, இந்நேரம் அம்மா மட்டும் இருந்திருந்தா என்று அதிமுக காரன் சொல்லலை, திமுக மட்டும் சொல்லலை, எல்லா கட்சிக்காரங்களும் சொல்கிறாங்க, பொதுமக்கள் சொல்கிறாங்க, ஒவ்வொரு ஊடகமும் சொல்லுது. என்ன ஒன்று, திமுகவுக்கு பயந்து யாரும் வெளிப்படையாக அதை பதிவு செய்கிறதில்ல. ஆனால் எல்லாரும் சொல்கிறாங்க, இது மாதிரி பேச்சுக்கு அம்மா மட்டும் இருந்திருந்தா இன்றைக்கி அந்த அமைச்சர் அமைச்சர் பதவியில் இருந்திருக்க முடியாது, கட்சி பதவியில் இருந்திருக்க முடியாது, இந்நேரம் பிடிச்சி வீட்டு சிறையில் வச்சுருப்பாங்கன்னு எல்லாரும் சொல்கிறாங்க. அதுதான் அம்மா. சும்மா ஒன்றும் நாங்கள் அதிமுகவில் பயணிக்கலை. நல்லா யோசிச்சு பாருங்கள். ஒரு அமைச்சர் இவ்வளோ கேவலமாக பேசுகிறார், பேசிட்டார். நீங்கள் நடவடிக்கை எடுக்கணும். நடவடிக்கை எடுக்கணும்னா முதல்ல அமைச்சர் பதவி தானே எடுத்திருக்கணும்.
அதை விட்டுட்டு அவர் கட்சியில் இருக்கிற ஒரு துணை பொறுப்பை அவங்க எடுக்கிறாங்களாம். இதெல்லாம் நாங்கள் நம்பணும். நீங்கள் உண்மையாக தண்டிப்பதாக இருந்தால் எந்த பதவியை எடுத்தால் அந்த அமைச்சர் வருத்தப்படுவாரோ, எந்த பதவியை எடுத்தால் அந்த அமைச்சருக்கு வழி வருமோ, எந்த பதவிக்காக அவர் உச்சநீதிமன்றம் வரை ஓடி சென்று ஒரு இடைக்கால தீர்ப்பை பெற்று அதன் மூலம் அந்த பதவியை மீண்டும் வந்து பெற்று இங்கே உலா வந்து கொண்டு இருக்கிறாரோ அந்த பதவியை நீங்கள் எடுத்திருக்க வேண்டும். செய்தீர்களா? செய்ய முடியாது. ஏனால் உங்கள் வண்டாவளத்தை எல்லாம் அவர் தண்டாவளம் ஏற்றி விடுவார். அவருக்கு எவ்வளவோ ரகசியங்கள் தெரிந்திருக்கும். அந்த பயம்தான் இன்னும் அவரை நீங்கள் அமைச்சரவையில் வைத்திருக்கின்றீர்கள். namadhumedai கேட்கின்ற ஒரு கேள்விதான், ஒருவருக்கு உங்களுடைய கட்சி பதவியை வகிக்க தகுதியில்லை என்று அவரை கட்சி பதவியிலிருந்து எடுக்கின்றீர்கள். அப்படி தகுதியில்லாத ஒரு நபர் எப்படி அமைச்சர் பதவியை வகிக்க முடியும்? இதுதான் நான் வைக்கின்ற கேள்வி. ஒரு சாதாரண உங்களுடைய கட்சி பதவி நீங்கள் நினைத்தால் எவருக்கு வேண்டுமானாலும் கொடுக்கலாம். ஆனால் அமைச்சர் பதவியை நீங்கள் அப்படி கொடுத்து விட முடியாது. நீங்கள் கொடுக்க வேண்டும் என்றால் முதலில் மக்கள் அவர்களை சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுத்திருக்க வேண்டும். அப்படி மக்கள் நம்பிக்கை பெற்ற ஒருவருக்குத்தான் முதலமைச்சர் விருப்பப்படி அமைச்சர் பதவியை கொடுக்கலாம். அப்படி இருக்கும் பொழுது அந்த மாண்புமிகு அமைச்சர் என்கின்ற ஒரு மதிப்புமிக்க பதவியை இது போன்ற ஆபாச பேச்சாளர்களுக்கு, ஆபாச மனிதர்களுக்கு நீங்கள் ஏன் கொடுக்கின்றீர்கள்? நமக்கு என்ன நினைவுக்கு வருகிறது என்றால், இந்த ஆபாச அமைச்சர் தான் முன்பு கல்வித்துறைக்கு அமைச்சராக இருந்தார். ஒருவேளை தன்னை விட்டு கல்வித்துறை பறிபோனது என்பதால் இவர் கலவித்துறையில் பணி செய்ய இறங்கிவிட்டார் போலும். அந்த ஒரு கோபத்தில் இருப்பாரா என்னவென்று தெரியவில்லை, அந்த ஒரு விரக்தியில் இருக்கிறாரா என்னவென்று தெரியவில்லை. Ponmudy அவர்களை விட்டு கல்வித்துறை பறிக்கப்பட்ட பிறகு Ponmudy அவர்கள் கலவித்துறையில் பணி செய்ய துவங்கி இருக்கிறார் என்றுதான் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். திமுக வேண்டுமானால் ஒன்று செய்யட்டும், உடனடியாக கலவித்துறை என்று ஒரு துறையை உருவாக்கி அந்த துறையினுடைய அமைச்சராக இந்த ஆபாச அமைச்சரை நியமித்துக் கொள்ளட்டும். அதுதான் சரியாக இருக்கும். அதை விடுத்து தமிழக தாய்மார்களை தொடர்ச்சியாக அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்தி ஒரு ஆணவமிக்க பேச்சை பேசி இப்பொழுது ஆபாச பேச்சையும் பேசி கொண்டிருக்கின்ற ஒரு மனிதரை தொடர்ச்சியாக நீங்கள் அமைச்சரவையில் வைத்திருப்பதை அனுமதிக்க முடியாது, ஏற்றுக்கொள்ள முடியாது. namadhumedai மூலமாக மாண்புமிகு tamilnadu முதலமைச்சர் அவர்களுக்கு நாம் வைக்கின்ற வேண்டுகோள் என்னவென்றால், உடனடியாக இந்த ஆபாச அமைச்சரை நீங்கள் அமைச்சரவையிலிருந்து நீக்க வேண்டும். அவர் மக்களை சந்திக்கின்ற எந்த ஒரு நல்ல வாய்ப்பையும் அவருக்கு வழங்கக்கூடாது. அதுதான் நீங்கள் குறைந்தபட்சம் உங்களை வாக்கு அளித்து தேர்ந்தெடுத்த இந்த தமிழக மக்களுக்கு செய்கின்ற ஒரு கைமாறாக இருக்கும். நீங்கள் அப்படி செய்தால்தான் உங்களை நம்பி வாக்களித்த இந்த தமிழக மக்களை மதிப்பதாக அர்த்தம். ஆகவே மேலும் காலதாமதம் ஏற்படுத்தாமல் ஆபாச பேச்சையும் அருவருக்கத்தக்க பேச்சையும் தொடர்ந்து பேசி வருகின்ற ஆபாச அமைச்சர் Ponmudy அவர்களை அமைச்சரவையிலிருந்து நீக்கி அவருடைய அனைத்து பொறுப்புகளையும் விடுவித்து அவரை தண்டித்து அவருடைய இந்த ஆணவமான ஆபாசமான அருவருக்கத்தக்க பேச்சிற்கு தண்டனை கொடுக்க வேண்டும் tamilnadu முதலமைச்சர் என்பதுதான் நமது வேண்டுகோள். செய்வார் என்று நம்புகிறோம். நன்றி, வணக்கம்.